Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலர் இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். புத்தர் சிலைக்குள் போதைப் பொருள் கடத்திய நபர் கைது. பெர்லினில் இருந்து சுவிட்சர்லாந்தின் பாசல் செல்லும் ரயிலில் பயணி ஒருவரை சோதனை செய்தபோது போதைப் பொருள் கடத்திய நபர் ஒருவரை ஜெர்மன் சுவிஸ் கூட்டு செயற்பாட்டு சேவை குழுவினர் கண்டுபிடித்தனர். பல்வேறு அலங்கார பொருட்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் குறித்த நபர் போதைப் பொருட்களை நூதன முறையில் கடத்தியுள்ளார். குறிப்பாக புத்தர் சிலை ஒன்றின் தலைப்பகுதியில் இருந்தும் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபரிடமிருந்து 13 கிலோகிராம் எடையுடைய ஹெட்டமைன் மற்றும் 1 கிலோகிராம் MDMA போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் 2, 2024 அன்று பெர்லினில் இருந்து பாசலுக்கு வரும் ரயில் கூட்டு செயற்பாட்டு சேவை குழுவின் ஒரு பகுதியாக சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகம் மற்றும் ஜெர்மன் பெடரல் காவல்துறையின் ஊழியர்கள் சோதனைகளை மேற்கொண்டனர். குறித்த ரயில் பாசல் ரயில் நிலையத்தை அடைவதற்கு சற்று முன் சூட்கேஸுடன் பயணித்த ஒரு பயணியை சோதனை செய்தனர். அவசரகால சேவை பிரிவினர் பயண பொருட்களை சோதனையிட்ட போது 28 கேன்கள் மற்றும் 8 பைகளில் தெரியாத பொருள் மற்றும் புத்தர் தலையின் வடிவில் அலங்கார உருவம் ஆகியவற்றை கண்டுபிடித்தனர். புத்தரின் தலையில் எக்ஸ்ரே இயந்திரம் அசாதாரண விடயங்களை சுட்டிக்காட்டியதன் விளைவாக உருவம் துளையிட்டு சோதனை செய்யப்பட்டதில் குற்றவாளி சிக்கியுள்ளார். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் யாவும் பாசல் நகர கண்டோனல் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டன. சுவிஸில் ரேடார் எச்சரிக்கை கருவி ஆர்டர் செய்தவருக்கு அபராதம். சுவிட்சர்லாந்தில் ரேடார் எச்சரிக்கை கருவிகளை பயன்படுத்துவது சட்டவிரோத செயலாக கருதப்படுகிறது. இந்நிலையில் ஆர்காவை சேர்ந்த 41 வயதான ஒருவர் ரேடார் எச்சரிக்கை சாதனங்களை ஆன்லைனில் ஆர்டர் செய்து சுங்க அதிகாரிகளிடம் சிக்கினார். அராவ் பகுதியில் 41 வயதான ஒருவர் விலை உயர்ந்த ஆன்லைன் ரேடார் கருவியை ஆர்டர் செய்துள்ளார். அது இப்போது அவரை சிக்கலில் ஆழ்த்தியுள்ளது. ரேடார் டிடெக்டர்களை ஆன்லைனில் ஆர்டர் செய்ய முடிவு செய்த அவர் அமேசான் இணையதளத்தில் சுமார் 74 யூரோக்கள் விலை மதிப்புள்ள 2 ரேடார்களை ஆன்லைனில் ஆர்டர் செய்துள்ளார். ஆர்டரானது அவரது வீட்டு முகவரிக்கு நேரடியாக டெலிவரி செய்யப்படுவதற்கு முன் ஹெக்கன்டாஃபில் உள்ள பார்சல் டெலிவரி சேவையின் தளவாட மையத்தில் சோதனை செய்யப்பட்டது. சோதனையின் போது 2 சாதனங்களும் சுங்கத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டன. ஆர்டர் செய்த நபருக்கு தற்போது 200 பிராங்குகள் அபராதமும் மொத்தம் 500 பிராங்குகள் கட்டணமும் விதியானது. மேலும் சோதனையின் போது பறிமுதலான ரேடார் எச்சரிக்கை கருவிகள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளன.
சுவிஸ் கைக்கடிகாரங்களுக்கு இந்தியாவில் கூடுதல் சந்தை வாய்ப்பு. இந்தியாவில் ஆடம்பர பொருட்களுக்கான சந்தையானது விஸ்தரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இந்தியாவில் ஆடம்பர பொருட்களுக்கான சந்தை $7 பில்லியன் எனவும் 2030ஆம் ஆண்டளவில் இது $30 பில்லியன் அதிகரிக்கும் எனவும் கூறப்படுகிறது. இவ்வாறு ஆடம்பர பொருட்களுக்கான சந்தை விஸ்தரிப்பானது சுவிட்சர்லாந்தின் ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்க செய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் பிரதான ஏற்றுமதி பொருட்களில் ஒன்றான கைக்கடிகார உற்பத்திகளை கூடுதல் எண்ணிக்கையில் இந்தியாவிற்கு விற்பனை செய்ய முடியும் எனவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தானது ஆடம்பர கைக்கடிகார கைத்தொழில் துறையில் முன்னணி வகிக்கிறது. அந்த வகையில் இந்தியாவிற்கு கூடுதல் அளவில் ஆடம்பர கைக்கடிகாரங்களை ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சுவிஸ் அரசாங்கம் இந்தியாவுடன் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திடுவதற்கும் முனைப்புகளை முன்னெடுக்கிறது. இந்தியா சுவிட்சர்லாந்தின் கைக்கடிகார உற்பத்தியின் முக்கிய சந்தைகளில் ஒன்றாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் இந்தியாவிற்கு அதிக எண்ணிக்கையிலான கைக்கடிகாரங்கள் விற்பனை செய்யப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. ரஷ்யா மீதான தடைகளை மேலும் அதிகரித்த சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ரஷ்யாவின் மீது விதிக்கப்பட்டுள்ள தடைகளை மேலும் விஸ்தரித்துள்ளது. இன்றைய தினம் இந்த தடை விதிப்பு குறித்து அரசாங்கம் அதிகாரப்பூர்வ அறிவித்தலை வெளியிட்டது. குறிப்பாக ரஷ்ய அரசாங்கம் யுக்ரைன் மீது மேற்கொண்டு வரும் தாக்குதல்களை கண்டிக்கும் வகையில் தடைகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடை விதிப்புகளுக்கு அமைவாக சுவிட்சர்லாந்தும் தடைகளை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் 69 பேருக்கும் 47 நிறுவனங்களுக்கும் எதிராக மேலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர்கள், ரஷ்யா தொடர்பில் சாதக பிரசாரம் செய்வோர், ராணுவ படையினர், நீதிமன்ற பிரதிநிதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் மீது இவ்வாறு தடை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரஷ்ய ஆயுத நிறுவனங்கள் மற்றும் அதனோடு தொடர்புடையவர்கள் மீது சுவிட்சர்லாந்து தடைகளை அறிவித்தது. இ சிகரெட் பயன்படுத்த வாட் மாகாணத்தில் தடை விதிப்பு. வாட் மாகாணம் இளைஞர்கள் மத்தியில் இ சிகரெட் பயன்பாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது. இதன் அடிப்படையில் வாட் மாகாணம் சிறார்களுக்கு மின்னணு சிகரெட்டுகளை விற்பனை செய்வதை தடை செய்கிறது. இந்த பொருட்களை பொது வெளியில் விளம்பரப்படுத்துவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. அனைத்து புகையிலை பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் சிகரெட்டுகள் மற்றும் பிற தொடர்புடைய பொருட்கள் நிக்கோட்டின் உள்ளதோ இல்லையோ இனி விற்பனை செய்யவோ அல்லது சிறார்களுக்கு வழங்கவோ கூடாது என மாநிலங்களவை இன்று செவ்வாயன்று அறிவித்துள்ளது. ஜூலை 15 முதல் இந்த சட்டம் அமலுக்கு வருகிறது. மேலும் அவற்றின் நுகர்வு இப்போது பொது இடங்களில் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. விதிமுறைகளுக்கேற்ப விற்பனை நிலையங்களுக்கு மாறுதல் காலம் வழங்கப்படும். சிறார்களுக்கான விற்பனை மற்றும் விநியோகத்தை தடை செய்வதோடு ஐடியை பயன்படுத்தி வாங்குபவர்களின் வயதை சில்லறை விற்பனையாளர்கள் சரிபார்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த நவம்பரில் கிராண்ட் ஹவுன்சில் சட்டத்தில் ஒரு மாற்றத்திற்கு ஒப்புதல் அளித்தது. இதனால் சாதாரண சிகரெட் மற்றும் புகையிலை போன்ற சட்ட கட்டமைப்பிற்கு உட்பட்டு டிஸ்போசிபிள், அதாவது இ சிகரெட்டுகள் அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இ சிகரெட்டுகளை விற்கும் போது சிறார்களை பாதுகாப்பதற்கான சட்ட ஏற்பாடுகள் தற்போது மத்திய அரசில் இல்லை. ஆனால் பல்வேறு மண்டலங்களில் சிறார்களுக்கு விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. மேற்கு சுவிட்சர்லாந்தில் இத்தகைய தடையை அறிமுகப்படுத்திய கடைசி மண்டலம் வாட் கண்டோன் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செயற்கை நுண்ணறிவு குறித்து சுவிஸ் மக்களின் நிலைப்பாடு. செயற்கை நுண்ணறிவு தொழில்களை பாதிக்காது என சுவிட்சர்லாந்து மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இன்று உலகளவில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் அதிகரித்துள்ளது. பல்வேறு பகுதிகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் காரணமாக தொழில்களை இழக்க நேரிடும் என மக்கள் வருத்தம் வெளியிட்டு வருகின்றனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த மக்கள் செயற்கை நுண்ணறிவு ஊடாக தொழில் வாய்ப்புகளை இழக்க நேரிடாது என கருத்து வெளியிட்டுள்ளனர். அண்மையில் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் அம்பலமானது. ஐரோப்பியன் AI barometer என்ற அமைப்பினால் இந்த அறிக்கை வெளியானது. சுவிட்சர்லாந்தில் சுமார் 82% பணியாளர்கள் ஏற்கனவே செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியுள்ளனர். வாட் மாகாணத்தில் போலீஸ் அதிகாரியாக நடித்து 10,000 பிராங்குகள் மோசடி. வாட் மாகாணத்தில் மூத்த குடிமகனிடமிருந்து 2 போலி போலீஸ் பெண்கள் கிட்டத்தட்ட 10,000 பிராங்குகளை திருடி சென்றுள்ளனர். கடந்த ஞாயிறன்று வாட் மாகாண கண்டோனல் போலீஸ் மோப்ப நாய் பிரிவு மான்ட்ரிக்ஸ் மற்றும் வில்லனுவேவில் சந்தேகத்திற்குரிய 2 பெண்களை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்தது. அவர்களை சோதனை செய்த போது பண மூட்டைகள் சிக்கியுள்ளது. இவை மான்ட்ரிக்ஸில் வசிப்பவரிடமிருந்து திருடப்பட்ட பணம் என்பது பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. கடத்தலில் இருந்த 20 மற்றும் 21 வயதுடைய 2 பிரெஞ்சு பெண்கள் வாட் கண்டோனல் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இத்தகைய மோசடி முயற்சிகள் சுவிட்சர்லாந்தில் சமீபத்திய வாரங்களில் அதிகரித்துள்ளன. மோசடி செய்பவர்களால் வயதானவர்கள் குறிவைக்கப்படுவதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். வங்கி அட்டைகள், வங்கி விவரங்கள் மற்றும் ஏனைய அனைத்து பெறுமதியான பொருட்களை எக்காரணம் கொண்டும் தெரியாத நபர்களிடம் ஒப்படைக்க கூடாது எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். யுக்ரைன் அமைதி மாநாட்டில் துப்பாக்கிச் சூடு, மறைக்கப்பட்ட ரகசியம். பெர்கன்ஸ்டாக் நகரில் யுக்ரைன் அமைதி மாநாட்டின் போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றமை பல வாரங்கள் கழித்து வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. மாநாடு ஆரம்பிப்பதற்கு முதல் நாள் அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ், யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்ட உலக தலைவர்கள் பலர் சுவிஸில் தங்கியிருந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாநாடு நடந்த பகுதியில் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த ராணுவ முகாமில் துப்பாக்கி ஒன்று தவறுதலாக வெடித்துள்ளது. எனினும் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த சம்பவத்தை பாதுகாப்பு தரப்பு உறுதிப்படுத்தியது. சம்பந்தப்பட்ட அனைவரும் சங்கடமான சம்பவம் குறித்து அமைதியாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். யுக்ரைன் மாநாட்டின் போது ராணுவ பாதுகாப்பு அல்லது படையினர் தங்கள் ஆயுதங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவில்லை என்ற தோற்றத்தை கொடுக்க விரும்பவில்லை என்று பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.